கிருஷ்ணகிரி எருதுவிடும் திருவிழாவில் பலியான இளைஞர் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி ஐம்பது லட்சம் இழப்பீடாக வழங்க நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை. கிருஷ்ணகிரி பழையபேட்டையில் நடைபெற்ற எருதுவிடும் திருவிழாவில் திருப்பத்தூர் மாவட்டம் பொம்மிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த நேசமணியின் மகன் அஜித் என்கிற இளைஞர் மாடு முட்டி சம்பவ இடத்திலேயே பலியானார். அஜித்குமாரின் இறப்பிற்கு நேரில் சென்று அவரின் குடும்பத்திற்கு நுகர்வோர் சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் ஆறுதல் தெரிவித்து, கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மாடு முட்டி பலியான இளைஞர் அஜித்தின் குடும்பத்திற்கு ஐம்பது லட்சம் இழப்பீடு வழங்க கோரிக்கை வைத்துள்ளார். இறந்த அஜித்தின் குடும்பம் மிகவும் எளிமையான நிலையில் உள்ளது. கூலி வேலைக்கு சென்றால்தான் உணவு. அவரது அண்ணன் ஏற்கனவே மாற்றுத்திறனாளி. கிருஷ்ணகிரி பழையபேட்டை எருதுவிடும் நிகழ்ச்சியை நடத்திய விழா குழுவினரிடம் இழப்பீட்டை வசூல் செய்து தருவது அரசின் கடமை. ஏற்கனவே எருதுவிடும் திருவிழா அந்த இடத்தில் நடத்தக்கூடாது என பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் மாவட்ட நிர்வாகம் கண்ணை மூடிக்கொண்டு அனுமதியை வழங்கியுள்ளது. மக்கள் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சாராய பலிகளுக்கு இழப்பீட்டை வாரி வழங்கும் தமிழ்நாடு அரசு இதற்கு என்ன செய்யப்போகிறது? பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்சியர், டிஆர்ஓ, தாசில்தாரு, ஆர்டிஓ கிட்ட நான் மனு கொடுத்தோம், இங்க நடத்தாதீங்கன்னு. ஏன்னாக்கா வருஷம் வருஷம் ரெண்டு பேரும் சா மூணு பேர் சாகுறாங்க. இது வரைக்கும் அஞ்சு பேர் செத்துருக்காங்க. மீறியும் இவங்க வந்து எருது விழா நடத்துவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதனால பாருங்க, திருப்பத்தூர் மாவட்டம் பொம்முடி பொம்மிக்குப்பம் என்ற பொம்மிக்குப்பம் என்ற கிராமத்தை சேர்ந்த சேர்ந்த அந்த ஒரு மேஸ்திரி கூலி தொழிலாளி அஜித் குமார் வந்து அந்த மாடு பார்க்க வந்தாரு. அவரை மாடு முட்டி அதே இடத்துல செத்து போயிட்டாரு. அதே இடத்துல செத்து போயிட்டாரு. அநியாயமா இருக்குது, என் வயிறு தான் எரியுது. அது பாருங்க, எப்படி அந்த இடத்துல அனுமதி கொடுத்தாங்க. நாங்க கேக்குறோம். நான் வந்து முதலமைச்சருக்கும் நான் புகார் ஒண்ணு அனுப்புனேன் நுகர்வோர் சார்புல. ஆனா அந்த பையன் பாருங்க, இருபத்தி நாலு வயசு, வாழக்கூடிய வயசு, இன்னும் கல்யாணம் ஆகல. அந்த அந்த தம்பிக்கு ஒரு அண்ணனுக்கு கை கால் வர்றதில்ல. அப்பா அம்மா பாருங்க, எல்லாம் கூலி வேலைக்கு செஞ்சு கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வந்து நான் என்ன கேக்குறேன்னா, அந்த எருது விடும் திருவிழா நடத்திய அந்த விழா குழுவினர் வந்து தலா ஐம்பது லட்சம் கொடுக்கணும். அதே போல மாவட்ட கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகம் அவங்க ஒரு ஐம்பது லட்சம். ஆக இவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு வழங்க நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பில் கேட்டுக்கிறேன். இனி வரும் காலங்களில் அங்க எருது விழா நடத்தக்கூடாது. எவ்வளவோ எனக்குது, அங்க போய் நடத்துங்க.
ஆகவே அந்த விழா குழு நடத்திய அ- அனைவரையும் கைது பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுத்து இவங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் இந்த குடும்பத்தார்களுக்கு வழங்கிடும் வழங்கிட வேண்டும். இவங்க பாருங்க, ஆதி திராவிட வகுப்பை சேர்ந்தவங்க, பாவம் ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. ஆகவே இதன் மீது நடவடிக்கை மேற்கொண்டு மரியாதைக்குரிய கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர், திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருவரும் கலந்து பேசி இந்த குடும்பத்தார்களுக்கு அதிக நிதி உதவி வழங்கிட நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்து சார்பில் நான் கேட்டுக்கிறேன்.
உன் பேர் சொல்லிட்டேன்.
நான் வந்து திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் இப்போ செத்தவன் என் தம்பி தான். தம்பி அவன் செத்துட்டான். எடுத்துக்காட்டு போனான், அது பண்ணான், இது பண்ணான், எல்லாமே பண்ணான். ஆனால் இருந்தாலும் வந்து எடுத்துக்காட்டுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாது. எல்லாமே பண்ணுறாங்க, எதுனாலும் பண்ணுறாங்க. எடுத்துக்காட்டில் பத்து பேர் உள்ள நிற்க வைக்கிறதுக்கு காரணம் எதுக்கு? பத்து பேர் பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. செத்து போகிறதுக்கான காரணம் யார்? எவ்வளோ எந்த நஷ்டம் கொடுக்குறாங்க? யாரும் அவன் செத்து போயிட்டான். இப்போ எங்கள் அண்ணன் தான் செத்து போயிட்டான். யார் எவ்வளோ கொடுக்குறாங்க சொல்லுங்க. இப்போ வீட்டில் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அவன் அண்ணன் வந்து நடக்க முடியாமல் படுத்துனுக்கிறான். அவனுக்கு யார் கொடுக்குறது? ஒண்ணுமே இல்லை, சாப்பாடுக்கு இல்லை, வழி இல்லை, ஒண்ணுமே இல்லாம இப்போ அவ்வளோ பண்ணிக்கின்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கின்னு அவங்க பழிச்சுன்னுக்குறாங்க. எடுத்துக்காட்டு போனால் எடுத்துக்காட்டு நடக்கிற அந்த நடவடிக்கை வந்து கொஞ்சம் கரெக்டாக பண்ண சொல்லுங்க. என் முதலமைச்சரும் சரி, எல்லா கட்சி நிறுவனங்களுக்கும் அதான் சொல்றேன் நான். ஒன்னே ஒன்று தான், எல்லாமே பண்றதை பண்ணிட்டோம், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. பண்றது எல்லா சந்தோஷம் தான் அவங்க பண்றாங்க. பண்றதை பண்ணிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி உயிர் போறது, வ- வர்றது போறது எல்லாமே அவங்க பார்த்துக்கணும்ல. பார்த்துனதுக்கு அப்புறம் தான் எல்லாமே அவங்க பேசணும்.
சார், எருது எத்தனை எத்தனை லட்சம் பேர்னாலும் வச்சிருக்கட்டும்.
எதுவுமே யாருமே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்க கிடையாது.
வருஷத்துக்கு ஒரு டைம், தை மாசம் ஒரு டைம், ஒரே நாள் நடத்திட்டு விட்டுருங்க.
எடுத்துக்காட்டு சார், ஒரே ஒரு நிமிஷம். எடுத்துக்காட்டு இல்ல, எடுத்துக்காட்டு நடக்க வேண்டியதுதான் எல்லாருக்கும்.
நட.